அனைவருக்கும் நமஸ்காரம். DivineSpiritual சேனலுக்கு அனைவரும் வரவேற்கின்றேன். அன்பர்களே, எனக்கு வரக்கூடிய பணம் ஏதோ தடையாகுது, வருமானம் தடையாகுது, நிறைய பணத்தட்டுப்பாடு வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு தான். பதிவை நல்லா கவனமாக கேளுங்க. இந்த பதிவில் ஒரு தாந்திரீக முறையில் ஒரு விஷயத்தை நான் இன்றைக்கி வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த ஒரு முறையை நீங்கள் கையாண்டு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே வந்து பணத்தட்டுப்பாடு வராது, பண வரவுக்கு வந்து எந்த ஒரு தடையும் வராது, வீண் செலவு விரைய செலவுகள் முக்கியமாக வராது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி, அதாச்சும் அந்த வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, ஒரு குப்பமேனி செடியை வந்து பார்த்து வச்சுக்கணும். இப்படி இந்த தாந்திரிகம் செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நாளுக்கு முன்னாடியே போயிட்டு அந்த குப்பமேனி செடியை வந்து அதை சுற்றி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த குப்பமேனி செடி வந்து அசுத்தம் இல்லாத இடமா பார்த்து குப்பமேனி செடியை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சுக்கணும். ஒரு சின்ன ஒரு பூஜை முறை செய்ய வேண்டியது இருக்கும். 2 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, நெய் திரி, 2 வெத்தலை பாக்கு, 2 வாழைப்பழம், ஒரு எலுமிச்சக்காய், மஞ்சள் குங்குமம், இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி 5 to 6க்குள்ளே, இல்லைன்னா உங்கள் நேரம் எப்படி சௌகரியப்படுதோ அந்த நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கிறது 3லேருந்து 6 மணிக்குள்ளார நீங்கள் இதை செஞ்சிடணும். சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விராலி மஞ்சள் ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு மஞ்சள் கயிறு. இந்த மஞ்சள் கயிறால் விராலி மஞ்சளை கட்டி தனியாக எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் அந்த செடியை சுற்றி தூவி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு செடியிலிருந்து கொஞ்சம் தள்ளி 2 அந்த நெய் தீபம் ஃபஸ்ட்டு ஏற்றுங்க. 2 நெய் தீபம் ஏற்றிடணும். செடி ஒட்டி இந்த தீபம் ஏற்றக்கூடாது, ஏன்னாக்கா அந்த விளக்கோட அனலுக்கு வந்து அந்த செடி கருகிடும். அதனால் இது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். செடியிலிருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி அந்த 2 நெய் தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றிட்டு 2 இந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தூப தீபமெல்லாம் காட்டி ஒரு எலுமிச்சக்காயை வந்து 2ஆக வெட்டி குங்குமம் நினச்சி அந்த வேருக்கு அடியில் வச்சிடணும் 2 கனியும். இது வந்து காப்பு கட்டுற முறையின் பேர். இதுக்கு மந்திரங்களெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஆத்மார்த்தமாக இந்த பூஜையை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இந்த ஆத்மார்த்தமாக இந்த பூஜையை செஞ்சுட்டு அந்த மூலிகை செடிக்கிட்ட
பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்யும் முன் மஞ்சள் நூலினால் கட்டி வைக்கப்பட்ட விராலி மஞ்சள் காப்பை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்யவும். பிரார்த்தனை முடிந்ததும் அந்த காப்பை குப்பைமேனி செடியின் தண்டு பகுதியில் கட்டிவிடவும். அதுக்கப்புறம்
நீங்கள் ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம் வைக்கணும். எதுக்கு விண்ணப்பம் வைக்கணும்னா, அந்த செடியோட வேரை வந்து நம்ம காரியத்துக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதனால் ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம் அந்த மூலிகை கிட்ட வைக்கணும். அது ஒரு தெய்வ மூலிகையாக நினச்சி பாவிச்சு, எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது, அதுக்காக உன்னுடைய வேரை நான் எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ நீ எப்படி ஜீவனோடு இங்கே செழிப்பாக இருக்கிறியோ அதே ஜீவனோட எனக்கு இந்த வேறு ரூபத்தில் என் கூட நீ வரணுன்ட்டு மனசில் மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஒரு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வரைக்கும் விட்டுருங்க. இந்த அடுத்து வர வெள்ளிக்கிழமை வரைக்கும் ரெண்டு தீபம் மட்டும் அங்கே போய் போடுங்க, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். அதுக்கப்புறமா அடுத்து வர வெள்ளிக்கிழமை இதே மாதிரி சூரிய உதயத்துக்கு முன்னாடி தூப தீபமெல்லாம் காட்டிட்டு நீங்கள் ஏதோ ஒரு இரும்பு ஆயுதத்தை பயன்படுத்தாமல் ஏதோ ஒரு குச்சியை நல்லா செதுக்கி அந்த குச்சியில் கொத்தி ஆணி வேர் அறுபடாமல் அந்த செடியை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவிட்டு அந்த வேர் பகுதியை மட்டும் வெட்டி எடுத்துக்கணும். வெட்டும்போது ஒரு எலுமிச்சைக்காயை குங்குமத்தில் நினைச்சி அதை வெட்டக்கூடிய இடத்து மேலே புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வெட்டணும். வெட்டி திரும்பவும் மஞ்சள் தண்ணியில் கழுவி அந்த வேரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலர் பட்டு துணி எடுத்துக்கோங்க. பட்டு துணி எடுத்துக்கிட்டு அந்த பட்டு துணியில் இந்த வேரை வச்சு ஒரிஜினல் சந்தனம், ஒரிஜினல் சந்தன பவுடர், அந்த பவுடரை வந்து அந்த வேறு மேலே தூவி விட்டுட்டு அது கூட 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் இதெல்லாம் வச்சுட்டு அதை மேலே மறிக்கொழுந்து அத்தரு ஊற்றி விடணும். அந்த வேர் முழுக்க நினைய விடணும். நினச்சி அந்த பட்டு துணியில் அப்படியே சுருட்டிக்கணும். சுருட்டிட்டு ஒரு மஞ்சள் நூல் வச்சு அதை கட்டி எடுத்து உங்கள் பூஜை ரூமில் ஒரு தட்டில் தாளம்பு குங்குமத்தை பரப்பி அந்த வேரை அந்த குங்குமத்தை மேலே வச்சிடணும். இவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான் இதுக்குண்டான செய்முறைகள். தினமும் நீங்கள் சாமி கும்பிடும்போது அந்த வேருக்கு 2 ஊதுபத்தி, ஒரு கற்பூரம் காட்டி ஒரு பூ வச்சு வழிபாடு பண்ணுங்க. ரெண்டும் செய்ய வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பண விரயம் வராது, வீண் செலவுகள் வராது, பண தட்டுப்பாடு வராது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம். ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிக முறை, இதை பயன்படுத்திக்கங்க. வாழ்க்கையில் பணங்கிறது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் அனைவருக்குமே பணங்கிறது தேவை கண்டிப்பாக உண்டு. பணத்தோட அவசியம் எல்லாருக்குமே உண்டு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் சொல்லக்கூடிய இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் சந்திக்கும் போது கண்டிப்பாக மன உளைச்சல் வரும். அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் இனிமேல் வராது. இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா முயற்சி பண்ணி பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். அனுபவத்தால் நீங்களே உணர்வீங்க. இந்த செய்யக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் ரகசியமாக செஞ்சு ரகசியமாக வச்சு வழிபாடு பண்ணுங்கள். இன்னும் நிறைய பலன் கிடைக்கும். இது போல் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். சிவாய நமக.